ஆ எல்லாம் அங்கே எடுத்துன்னு வாங்க எல்லாம். இப்போ வீடியோ வீடியோ பிடிக்கிறேன்.
வீடியோவா?
இப்போ என்னம்மா இருக்குடாப்பா. இந்த ரெண்டு மரம் ரெண்டு தேவதூதங்க போல இருக்காங்க. இந்த மரம் என்னம்மா வளர்ந்துச்சு பாரு, பெருசு பெருசாக.
ஆ ஐயா, அது சின்ன மரம் ஐயா. அது அம்மா துண்டு இருந்ததுங்க. அது அதான் சொல்லுவேன், இந்த மரம் ஆண்டவரை வளர்ந்துச்சு, எங்களுடைய வாழ்க்கையில எங்களோட அறிவு வளரல ஆண்டவரை சொல்லுவேன். அற்புதராஜ் ஐயா. சரி ஐயா.
இந்த பச்சை பச்சை காஞ்சி போனதில் இந்த பச்சை பச்சை.
வா, அந்த வீடியோ ஜோசப் அனுப்பிச்சு விட்டுருப்பா.
ஆ
ஜோசப்பா ஜோசுவா ஜோஸ் ஜோசுவா ஐயா, நான் வரட்டுங்களா?
ஆ எடுத்துக்கப்பா எல்லாம்.
ஆ
கொம்பை குச்சி எடுத்துக்கோங்க.
ஆ
கு குச்சி வச்சிருக்கேன் பாரு, எடுத்துக்கோங்க சொன்னேன்.
அப்பா ஸ்தோத்திரப்பா. காத்து எல்லாம் ஆண்டவரே கண்ணி மணி போல காத்து கழுகு போல சுமக்க எங்களோடு இருந்து இசை தூங்குறது நீங்கள் நான் உறவுறதுக்கு முடியாது. நீங்கள் தான் எங்களை பாதுகாவலர், நீங்கள் தான் எங்களை பாதுகாப்பு ஆண்டவர். உங்கள் நிமித்தம் தான் ஆண்டவர் நாங்கள் மூணு பேரும் ஆண்டவர் நல்லா புசித்து ஆண்டவர் கொஞ்சோண்டு தோட்டப்படி செலுத்தி நித்திர பண்ண ஆண்டவர். ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய காரியம் ஒவ்வொரு சிந்தனைக்கு ஆண்டவர் நேசம் நீங்கள் அதான் அறிவி தகப்பன். நீங்க தாத்துக்கணும், நான் தாத்துக்கணும்ப்பா. கிருபை மாத்திரம் எங்களுக்கு போதும், உங்க கிருபை மாத்திரம் போதும் எனக்கு தகப்பன். ஆண்டவரே கிருபை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும், எங்களை ஆசீர்வதிக்கும்.
ஸ்தோத்திரம்
சாமி ஐயா ஒப்பு கொடுக்குறோம், ஐயா ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. அப்பா
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
மறுபடியும் தேவ சித்தம் ஆண்டவர் எப்போ விருப்பம் ஆண்டவர் எப்போ வரணும் ஆண்டவரை நீ கொண்டு வாங்க அடியானுங்களை ஆண்டவர். நான் தாத்துக்கிற தகப்பற மறுபடியும் ஆண்டவரை இந்த இடத்துல வல்லமையாக தரித்து கொள்ள ஆண்டவரை தரித்து கொண்டு உங்க நாமத்தை மறுபடியும் வந்து சாட்சி சொல்ல உதவி செய்யுங்கப்பா.
ஆமென் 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 ஆமென். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுப்பா, நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ராஜா. இந்த வேலை கூட தகப்பற அதிகாலை ஆண்டவரை எழுப்பி ஆண்டவரை இதை எங்களோடு ஆண்டவரை பேச முடியும், எங்களுக்கு ஆண்டவரை மறுரூபம் ஆக்க முடியும்.
எஸ் இயேசுவே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
என் வந்து இருக்கக்கூடிய தகப்பன் இந்த வேலை கூட தாத்துக்கிறோம் தாத்துக்கிறோம் தகப்பன்.
ஆமென். ஸ்தோத்தரிக்கிறோம் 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 ஸ்தோத்தரிக்கிறோம்.
அருமையாக ஆண்டவரை நாங்கள் போகிறோம், பிரயாசம் விட்டு போகிறோம் தகப்பற.
ஹல்லேலூயா.
நாங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கு கிளம்பி போகும்போது தகப்பற அந்த வீட்டை ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் தங்க ஆண்டவரை பிரவேசிக்கும் போது ஆண்டவர் வீட்டை பிரவேசிக்கும் போது அந்த குடும்பங்களை ஆசீர்வாதம் மாற உதவி செய்யும்.
ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் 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 ஆமென்.
தெலுங்கு ஒப்பு கொடுக்க சிறுவர் பகுதியில் கால் வைக்கும் போது ஒரு வல்லமை இறங்கட்டும் சார். அந்த வீட்டில் கால் வைக்கும் போது ஒரு ஆண்டவரே தரித்திரங்களாம் சாபத்திரம் நீ ஆண்டவரை அற்புதமா அதிசயமா மாற்றுங்க சார்.
ஓ ஷாலாரா ஷாலாரா பங்கலரா. ஓ ஷாபாலாரா ஹalleluya.
அப்பா. அது போல ஆண்டவர் சபை எத்தனை மனிதன் எழும்பி தடை பண்ணாலும் ஆண்டவரே அப்ப இது சொல்லி திறந்த வாசல் முன்பாக வச்சு இருக்கிறது, தடை பண்ண உங்களுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி தகப்பற அந்த பிள்ளைகளெல்லாம் ஆண்டவரை வார்த்தைகளை கேட்டு ஆண்டவரை விசேஷமா ஆண்டவர் பயன்படுத்த பயன்பட கொள்ள உதவி செய்யுங்கப்பா.
இயேசுவே நாமத்திலே கர்த்தாவே. அம்மே ஓ பாபா கரபோ ஓ ஷாலா ரந்தரா கரலா ரபோ ஓ ஷா பாபா கரபல ரபா. ஆமென். எஸ்.
அவர் குடும்பத்துக்கு நல்ல ஆகாரத்தை போஷிக்கும், எண்ணெயும் மாவும் அப்பம் குறைபடாதபடி வர ஊழியர்களை போஷிக்கிறது குடும்பமா வீடா மாற்றும்.
ஆமென். இயேசுவே. ஆமென். ஆமா.
சோத்திரம் தாய் தகப்பனை எல்லாம் உற்றார் உறவினர் எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிற செல்வராஜ் அது போல ஸ்தோத்திரம்.
தொடர்ந்து நன்றி ரட்சிங்க. ஆமென். பிள்ளைகளை பாதத்தில் வைக்கிறேன்.
அது போல ஆண்டவர் சாமுவேல் ஐயா ஆண்டவர் வயதான காலத்துல நோக்கி வந்துக்கிறார் தகப்பன்.
ஓ சப்பா அந்நியவசங்களை திறக்கப்படுங்க, திறக்கப்படுங்க.
வேற யாருன்னா வரவே மாட்டாங்க தகப்பன், நீங்க கூப்பிட்டா தான் வர முடியும் தகப்பன்.
ஆமென். திறந்த வாசல் எனக்கு வைத்திருக்கிறேன்.
எங்களை அந்த வயசான காலத்துல அந்த வயதான காலத்துல மனிதர் அன்னைக்கு எங்களோடு இருக்கிறார் வந்தாரு.
ஓ திறந்த வாசலில்
அவரை எப்படியோ திசை திரும்ப பார்த்தோம். இருந்தாலும் ஆண்டவரை நீ தூக்கிட்டு வந்தீங்கப்பா, நீ தாங்கி வந்தீங்கப்பா, நீ ஏந்தி கொண்டீங்கப்பா.
ஆமென். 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 ஆமென்.
அந்த ஐயாவை ஆண்டவரை அவரும் கிளம்பி போகும்போது கல்லில் கால் இழந்து போகக்கூடாது, இந்த உள்ளங்கையில தேவதை விட்டு இறங்கி ஏந்தி கொள்ளுங்கப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
அதே போல வாகனத்துக்கு முன்பாக சமூகம் போகட்டும்பா.
ஆமென்.
அவர் பாதுகாப்பாக நல்ல நாணத்தோடு நடத்த ஓட்ட உதவி செய்யுங்க தகப்பா.
ஆமென்.
சோத்து மராஜ் அப்படியா ஆண்டவரே கிருபை செய்யுங்க.
ஹalleluya. நன்றி. எஸ் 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 எஸ்.
அது போல தகப்பன அந்த தகப்பனாரு அந்த சென்னை பகுதிக்கு போகும்போது அந்த தாயார் ஆசீர்வதிக்கப்பட்டோம்.
ஆமென்.
அது மகள் திருமண காரியம் வாய்க்க பண்ணட்டும்.
ஆமென்.
ஏன்னா சொன்னார் அடிவாரத்தை மகளுக்கு கல்யாணம் ஆகலை, ரொம்ப கஷ்டம்னு சொன்னார்.
இயேசுவே ஸ்தோத்திரம்.
அது மாதிரி ஆண்டவரை சந்திப்பா சந்திப்பா சந்திப்பா.
இயேசுவே ஸ்தோத்திரம்.
அது போல ஆண்டவரை அப்ப சந்தியம் அவர் நல்லா பயன்படுத்தும் தகப்பன்.
ஆமென்.
ஒரு விஷயம் இந்த செல்வம் சம்பிய கூட ஆண்டவர் இந்த பிள்ளைக்கு ஏற்ற காலத்தை சீக்கிரமே வேலை வரல, நீங்க இப்ப வேலை வர உதவி செய்யுங்கப்பா.
ஆமென். இயேசுப்பா. ஆமென்.
அவருக்கு திருமண காரியம் ஆண்டவர் வீடு இல்லையாண்ணா, வீடு இல்லைன்னா என்னண்ணா பண்ணுறது குடும்பம்ன்றாரு.
ஆமென். ஆமென். இயேசுப்பா.
இருந்தாலும் எல்லாம் ஆண்டவர் நீ நீர்க்கால ஓரமாக நடப்பட்டாலும் ஆண்டவர் கர்த்தரின் கனிகளை கொடுக்கும்படி இலை மரத்தை போய் வாய்க்க பண்ணுங்க செய்ய சொல்லி தகப்புற.
ஆமென். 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 நன்றி இயேசுவே.
இவருக்கு ஆண்டவரை தாமதம் படுத்த வேண்டாம் தகப்புற.
இயேசுவே ஸ்தோத்திரம்.
எல்லா ஆண்டவரை இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தம்பிகளாம் மேரேஜ் பண்ணிக்க பொறுமையாக ஆண்டவரை ஏதோ திட்டம் வச்சிருக்கீங்க.
ஓ இயேசுப்பா. ஆமென்.
இவருக்கு திருமண காரியம் வாய்க்க பண்ணிடுங்க சாமி, வாய்க்க பண்ணுங்க தகப்புற.
நன்றி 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 அப்பா.
அது கானான் தேசம் ஒண்ணுமே இல்லாம போனது.
ஓ ஷாலாரா கரபோ.
அன்னைக்கு பந்தி விசாரிக்கும் பச்சை தண்ணியை திராட்சை மாற்றி தகப்புற.
மே மே மே.
அப்படியே செல்வத்தை ஆண்டவர் நிமித்தம் உயர் குடும்பம் அந்த பேணி பெருகவும் பலுகவும் உதவி செய்யுங்க தகப்புற.
ஓ சப்பா. நன்றி சிவ, நன்றி சிவ. ஆமென் இயேசுவே. ஆமென் இயேசுப்பா.
சோத்திரம் ராஜா அப்படியே உதவி செய்யுங்கப்பா.
ஆமென் இயேசுவே. ஆமென்.
இந்த வேலை கூட தகப்புற அப்படியே நீ பொறுப்பெடுப்பா வழிநடத்துங்க சாமி.
எஸ். ஹalleluya. ஹalleluya.
அதே போல ஒரு விஷயம், நாங்களும் போறோம் தாயார் வீட்டுக்கு.
இயேசுவா. ஆமென்.
தாய் மேல என் மேல கசப்பு கோவ கூறி எல்லாம் எடுத்து போட்டு மறையிட்டேன் இயேசு நாமத்தை.
இயேசுப்பா.
எங்க நல்லா கடிக்கக்கூடிய அந்தரங்க ஆவியம் லோகத ஆவியிலும் இதை கூட கடைக்கு திறக்க முடியாத வேலை செய்ய தடையை பண்ணக்கூடிய பொல்ல அசுத்த ஆவிகள் இயேசு நாமத்தை மலைக்கு வந்திருக்கிறோம்.
ஹalleluya. ஆமென். இயேசு நாமத்துல எல்லா சாபத்தின் வல்லமை கட்டுதல ஆமென் முறியடிக்கப்படும்.
நீ சுட்டி எரித்ததுக்கு நன்றிப்பா, சுட்டி எரித்ததுக்கு நன்றி ராஜா.
எஸ் எஸ்.
நான் கடந்து போவோம் ஆண்டவரே.
ஹalleluya.
என் குடும்ப திகில்கள் பய பிடிக்குங்க இயேசு நாமத்துக்கு ஆண்டவரே.
Praise the Lord. Yes.
அப்படி செய்யுங்கப்பா, அப்படி செய்வது நன்றிப்பா.
ஹalleluya. ஸ்தோத்திரம். ஆமென்.
சந்தியம் தகப்ப எந்த வேலை கூட தகப்பற துதி கன மகிமை எல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு மாத்திரமா செலுத்தணும் தகப்ப.
ஆமென். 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 ஆமென்.
இயேசு நாமத்தை கேட்கிற ஜீவன பரம பிதா.
Oh
என் ஆத்மா கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு பரிசுத்த நாமத்தையே ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகலமும் மறவாதே.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகலமும் நீ மறவாத.
ஆமென்.
ஆமென். மீட்பரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
ராமூர்த்தி இப்படி வா, அங்கே நில்லுப்பா.
அல்லேலூயா.
ஆ.
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
ஸ்தோத்திரம்.
ஷூட் பண்ணுப்பா.
ம் ம்
இங்கே பாரு, இப்படி வாப்பா. கரெக்டாக இங்கே கால் கேப்பு அவர்.
அது ஆ ஆ
நான் அங்கே போய் நிற்கிறேன். ரெண்டு பேருக்கும் அப்படியே பிடி.
ஆ வீடியோவா?
வீடியோ இது.
எது அமுக்கணும்?
ஆமாம் ஆமாக்கத்தி அவர் ஓடிக்கினே இருக்குது.
ஆ
இந்த பாரு, நீ கம்முன்னு வச்சுக்கோ, நான் அங்கே போய் நிற்கிறேன்.
ஆ
இப்போ வந்து இந்த நடுவில் கரெக்டாக இருக்கும்ல, அதே போல் நடுவில் இருக்கிற போல் அப்படியே அங்கே கை வைக்காத.
ஆமாம், அது பார்த்து பார்த்துக்கிறேன் ஐயா. இப்போ கல் இந்த லொக்கேஷன் பாருங்களேன். லொக்கேஷன் வாங்க ஐயா, வாங்க ஐயா.
லொக்கேஷன்லாம் ஒன்றும் பார்க்க, அப்படியே போய் ஆ ஏறிக்கிட்ட பாரு, தூக்கு.
ஆ ம் போங்க போங்க ஐயா.
ஆ அப்படியே
ம்
ம்
இப்போ நல்லா செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிறார் இப்போ இவர்.
என்ன
கரெக்டான இது இது ஐயா வரா. எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகிறோன்னா கிட்ட வருவா.
வா, கால் மறையுது பாரு.
மறையில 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 ஐயா. கால் மறையக்கூடாது, கல்லும் மறையக்கூடாது இல்லையா?
ம் சரியா இருக்கா?
ம் போகிறேன் ஐயா.
ஆ ஓகே.
சூப்பராக இருக்கு.
அப்படியே நீ போய் நில்லு. சூப்பர் சூப்பர். அங்கே நில்லு. கூட மகனை.
இந்த குசும்பு மட்டும்
<laughs> சோத்திரம் கர்த்தாவே, சோத்திரம்.
ஐயா. சி சிரிப்பனா வருதா ஐயா? இல்லை
<laughs> அருமையாக்கா.